திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறிவிட்டால் ஆகா ஓஹோன்னு மகிழ்ச்சி அடைவாங்க தீபாவளியே கொண்டாடுவாங்க புதுசா திருமாவளவ வண்டிக்கு முன்னால ஒருத்த வந்து வம்பு இழுக்கிறான் திருமாவளுடைய பாதுகாப்பு என்ன அப்படிங்கறத பத்தி யாரும் வாய் திறக்கல சாதி புத்தி எப்படி வேலை செய்கிறது என்று பாருங்க இருபது செகண்ட்ல என்ன பண்ண முடியும் நான் வண்டிக்குள்ள உட்கார்ந்து தலையை தோட்டிட்டு இருக்கிறேன் நான் பேசினேன் வேர்த்துக்கு வச்சு வேர்த்துட்டு நான் என்ன ஏதுன்னு கூட பார்க்கல இப்படி நிமிந்து பாக்குற ஒரு வண்டி ஓடி விழுது என்னப்பா அப்படின்ற ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு போலீஸ் வேற யாரோ குறுக்க நின்னாங்க தள்ளி விட்டு போ போயிட்டாங்க கிளம்புங்க அப்படின்னு கிளம்பிடுச்சு வண்டி ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் தெரியுது அந்த தனியார் தொலைக்காட்சி இந்த மாதிரி ஒரு செய்தியை போடுறது இது எதுக்காக உங்களுக்கு நான் சொல்றேன்னா இது பல பேர் நீங்க வந்து சோசியல் மீடியாவில் மட்டும்தான் பார்த்துருப்பீங்க அது உண்மை நூற்றுக்கணக்கான வீடியோக்களை போடுறாங்க அவ்வளவு பேரும் பாஜக ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் பாஜக கைகூலிகள் இப்ப பாஜகவுக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நேர் எதிரியாக இருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெரி குட் வரவேற்கிறோம் பாஜகவா விசிக்காவா பிரச்சனை இல்லை இத சாதியா கொண்டு போறாங்க அவன் வந்து முன்னால் நினைக்கும் போது என்ன சாதின்னு தெரியுமா என்ன மதம் தெரியுமா என்ன படிச்சிருக்கான்னு தெரியுமா ஆனா எப்படி பரப்புகிறார்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு எதிராக நாம் செயல்பட்டதை போல ஒரு பெய்யான தோற்றத்தை உருவாக்குகிறார்கள் அவ்வளவும் அரசியல் இதன் மூலம் திமுகவுக்கும் விசிகாவுக்கும் ஒரு உரசல் ஏற்பட வேண்டும் அதுதான் நோக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் இருந்து விடுதலை சிறுத்தைகள் வெளியேறிவிட்டால் நம்மளை பேச மாட்டாங்க நாம அவங்களுக்கு ஒரு டார்கெட்டே கிடையாது அவங்க வேலை முடிஞ்சது அவங்க அஜெண்டா முடிஞ்சது இவ்வளவு விமர்சனங்களுக்கும் ஒரே காரணம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிமுக பக்கம் போகலையே பாஜகவோடு உறவாடவில்லையே பாஜகவையும் ஆர் எஸ் எஸ் திரும்ப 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 விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிற சனாதன எதிர்ப்பை உயர்த்தி பிடிக்கிற திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாக இருப்பதற்கு இவர் உற்ற துணையாக எங்களுக்கு திமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு நாளைக்கு நான் அறிக்கை விட்டா ஆகா ஓஹோன்னு மகிழ்ச்சி அடைவாங்க தீபாவளியே கொண்டாடுவாங்க புதுசா இன்னொரு தீபாவளி கொண்டாடுவார்கள் பிரச்சனை அதுதான் திமுக கூட்டணிக்கு ஒரு தூண் போல இருந்து அதை கூட்டணியை பாதுகாக்கிற இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது